Hi friends, welcome to social team Padhu channel. புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஹெல்தியான சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வெய்யக்காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது இல்லையா? வாங்கி நல்லா இந்த மாதிரி அலசி வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு அஞ்சாறு பல், சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லாயிருக்கும். பழுத்த தக்காளி ரெண்டு எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அஞ்சாறு மிளகா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டேன். கட்டி பெருங்காயம் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து தூள் பெருங்காயம் போட்டிருக்கேன். இந்த பருப்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் நல்லா வறுந்த உடனே பச்சை மிளகா வாசனைக்கு ஒன்றும், அந்த பூண்டு நம்ம தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுவும் போட்டு கொஞ்சம் வதங்கின உடனே வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சின்ன வெங்காயம் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், உரித்து போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன், இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா ஒரு பெரட்டு பரட்டிக்கோங்க. வெங்காயத்தை பொடியெல்லாம் நறுக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன வெங்காயமாக இருந்தால் தோலை உரித்து முழுசாகவே போட்டுக்கோங்க. இது கூட நல்லா பழுத்த தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காவும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அலசும் போதே அரை மூடி தேங்காவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொத்தமல்லி புதினாலாம் ஒரு பேசினில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த தாளிப்பு வேலையை பாருங்கள். அப்போ தான் இந்த மண்ணு கிண்ணெல்லாம் அடி தங்கி இருக்கும். தக்காளி நல்லா வதங்கின உடனே இது கூட நம்ம புளி ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளி போட்டுக்கலாம். உடனே காலி ஆகிடும்னா நீங்கள் புளி போட வேண்டாம். ஆனால் அந்த புளி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு இதிலே போட்டுக்கோங்க. அலசி வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சூப்பரான டேஸ்டான புதினா சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இந்த பருப்பு இதெல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கின பிறகு கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் போடுங்க. ஏன்னா கேஸ் ஆன்லேயே போட்டிங்கன்னா ரொம்ப சுருண்டு வதங்கிடும், அந்த ஃப்ளேவர் போயிடும். அதுக்கப்புறம் தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி போட்டுக்கோங்க. இது ஆறுன பிறகு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப மைய அரைக்காதீங்க, ஓரளவுக்கு கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கெடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா புளியெல்லாம் போட்டிருக்கோம், தேங்காய் போட்டிருந்தாலும் அதையும் வதங்கினதால் நமக்கு வந்து சூப்பரான டேஸ்ட் வரும். கை மட்டும் போடாமல் நல்ல ஒரு க்ளோஸ்டு டப்பாவில் வச்சு வச்சிடலாம். தாளிக்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லாத்தையும் வதக்கி தான் நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தாளிக்கணுன்னா நீங்கள் தாளிச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, சூப்பரான அரைச்சி வச்சுருக்கேன் நான். அப்படியே வாயில் தண்ணி ஊறும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்மெல்லு, கொத்தமல்லி புதினா எல்லாம் சேர்ந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, இந்த மாதிரி பானிபூரி, இல்லை ஏதாவது புலாவ் செய்கிறீங்க, தயிர் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் இந்த கெட்டியாக இருக்கக்கூடிய இந்த சட்னி சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெண்டு இட்லி சூடாக வச்சுக்கிட்டு இந்த புதினா சட்னியும் போட்டு சாப்பிட்டோம் பாருங்கள், வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் social team Padhu channel videos எல்லாத்தையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே SOCIAL TEAM PADHU சேனலுடைய லிங்கை ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ மெத்துன்னு இருக்குது இட்லி. அதுக்கு அந்த கம கமன்னு இந்த சட்னி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா டிப் பண்ணி சாப்பிடுங்க. ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.